அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை அத்தியாயம் எட்டு பகுதி ஐந்து. வீட்டிலிருந்து கையில் ஒரு கயிற்றினை சுற்றியபடி புளோர் திரும்பி வந்தபோது விட்டுப்போன இடத்திலேயே நின்றபடி பாதாள பகுதிகளை முறைத்துக் கொண்டிருந்த டாக்டர் ஆம்ஸ்ட்ராங்கை கவனித்தார். லாம்பர்ட் எங்கே? என்று கேட்டார் வந்த வேகத்தில் மூச்சிரைத்தபடி. அவனுக்குள்ளே தோன்றிருக்கும் ஏதாவது காரணத்தை பரீட்சித்து பார்க்க போயிருப்பான், வந்துடுவான் என ஈடுபாடின்றி ஆம்ஸ்ட்ராங் பதில் தந்துவிட்டு சொன்னார். ஏ ஃப்ளோர், கவனி, எனக்கு கவலையா இருக்கு. உங்களுக்கு மட்டுமா? நம்ம எல்லோருக்கும் தான் மேன். எல்லோரும் கவலையா இருக்கோம் தெரியுமா? அதில்லப்பா என்று விட்டு பொறுமை இழந்து கையசைத்தார் டாக்டர். அதை சொல்லலை நான். ஜெனரல் மார்க்ரேட் அவருக்கு என்ன இப்போ? கடுமையாய் கேட்டார் டாக்டர். ஒரு கிறுக்கன்தான் நம்மை இப்படி அலைக்கழிக்கிறான் என்னும் கோணத்துல நாம தேடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த ஆள் எப்படி? நம்ப முடியாத சந்தேகம் தோணிக்க, இந்த கிழம்தான் அந்த கிரகண மனிதன்னு சொல்றீங்களா என கேட்டார் ஃப்ளோர். விட்டு விட்டு சந்தேகமாய் குறிப்பிட்டார் ஆம்ஸ்ட்ராங். என்னால் அப்படி சொல்ல முடியாது. நான் மனோதத்துவம் படிக்கல. அவர் கூட நெருக்கமாக பேசி பார்க்கும் சந்தர்ப்பங்களும் எனக்கு கிடைக்கல. மனநிலை பாதிக்கப்பட்டவரா என்னும் கோணத்தில் அவரை பரீட்சிக்க ஒரு மருத்துவரா எனக்கு வாய்ப்பும் கிடைக்கல. ஃப்ளோர், அவர் அப்படிதான்னு நான் சொல்ல வரல என சிறு சந்தேகம் தோய பேச ஆரம்பிக்க டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் வேகமாய் இடை புகுந்து ஒருவர் பேச ஆரம்பிப்பதை தடுக்கும் தோணியில் எல்லா சந்தேகங்களையும் மூட்டை கட்டுவோம் என குறுக்கிட்டார். இந்த தீவுக்குள்ளேதான் அந்த ஒருத்தன் பதுங்கியிருக்கணும். இருக்கான். ஆ லாம்பர்ட், இதோ வரான் பாருங்க. கயிறு அழுக்கப்பட்டது. டாக்டர் மற்றும் எக்ஸ் இன்ஸ்பெக்டர் கைகளில் சில சுற்றுகள் சுற்றப்பட்டன. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சமாளிச்சுப்பேன், கவலை வேண்டாம். இந்த கயிறில் திடீர்னு இறுக்கம் உண்டாகுதான்னு மட்டும் கவனிச்சுக்கிட்டே இருங்க. ஒரு நிமிடங்கள். மற்ற இருவரும் சேர்ந்து நின்று கொண்டு லாம்பர்ட் மலைமுகட்டிலிருந்து கீழே தொங்கியபடி இறங்குவதை கவனித்துக் கொண்டிருந்த போது ஃப்ளோர் பேசினார். ஓய், பூனை மாதிரி நழுவுறான்ல சொன்ன அவரது குரலில் அந்நியத்தன்மை இருந்தது. மலை ஏறுவதில் நல்ல பயிற்சி எடுத்திருக்கணும்னு நினைக்கிறேன் டாக்டர். இருக்கலாம். கொஞ்சம் அமைதி நிலவ ஓய்வு பெற்ற துப்பறியும் இன்ஸ்பெக்டர் சொன்னார். விசித்திரமான மலை வளைவு, அதுக்குள்ள ஒரு பொந்து. இது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா?
என்ன? அவன் ஒரு விவரமானவன். எந்த வகையில? சந்தேகமாய் கேட்டார் டாக்டர். எனக்கு சரியா சொல்ல தெரியல. ஆனா அவனை ஒரு அங்குலம் கூட நான் நம்ப தயாரா இல்லை. அவன் மலை ஏறுவது, கடல் நீந்துவது இப்படியெல்லாம் சாகச வாழ்க்கை வாழ்ந்தவனாதான் எனக்கு தோணுது. அப்படின்னா அவனுடைய சில சாகசங்கள் வெளிச்சத்துக்கு வராம இருட்டுக்குள்ளே அடைத்து வைக்கப்பட வேண்டியவை. அடிச்சு சொல்வேன். சற்று நிறுத்திவிட்டு தொடர்ந்தார் அவர். பதில் சொல்லுங்க. இங்க வரும்போது ஒரு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு வரணும்னு உங்களுக்கு தோணுச்சா டாக்டர்? ஆம்ஸ்ட்ராங் விழித்தார். நானா? ஓ இல்லை, எதுக்கு கொண்டு வரணும்? அப்ப எதுக்கு அவன் மட்டும் கொண்டு வந்திருக்கணும்? அது எனக்கு சந்தேகமாய் குறிப்பிட்டார் டாக்டர். அது அவன் வழக்கமா இருக்கலாம். ஃப்ளோர் மூக்கை உறிஞ்சினார். ஒரு திடீர் இழுப்பு கயிறில் உருவானது. சில நிமிடங்கள் இருவரது கைகளும் இழுக்கப்பட்டு இறுகின. பிறகு தளர்ந்தன. இப்போது ஃப்ளோர் தொடர்ந்தார். ஆ, என்ன சொன்னீங்க? வழக்கம் வழக்கம். ஆ, இந்த லாம்பர்ட் ஆபத்தான இடங்களுக்கு துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு போறான். சரி, கூடவே ஒரு பை, அதுல தேவையான பொருட்கள், மருந்து மாத்திரைகள் ஒழியட்டும். அந்த பழக்கம் நான் சொன்ன அத்தனையும் இங்கேயே கொண்டு வர செய்யாது இல்லையா? கதை புத்தகங்கள்ல தான் கக்கூசுக்கு போனாலும் துப்பாக்கியை கையோடு கொண்டு போவாங்கன்னு ஒரு வழக்கமா. குழப்பம் நிறைந்த மறுத்து தலையசைத்தார் டாக்டர். மலைமுகட்டு நுனியில் வந்து குனிந்து கீழே பார்த்து பிலிப்பின் இயக்கத்தில் உள்ள முன்னேற்றத்தினை கண்காணித்தனர். அவனது தேடுதல் பூரணமாய் முடிந்துவிட்டதையும் அதனால் பலனொன்றும் விளைய விளையவில்லை என்பதையும் இங்கிருந்தே இருவரும் புரிந்து கொண்டனர். சிறிது நேரம்தான். மலைமுகட்டினை பிடித்து மேலே சமவெளிக்கு ஏறி வந்த பிலிப் நெற்றியில் வழிந்து கொண்டிருந்த வியர்வையை ஆற்றினை அழித்து சுண்டிவிட்டான் அவன். தேடுதல் படுதோல்வி என்றான் அவன். அந்த வீடு மட்டும் அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது என்றான். ஆக அந்த வீட்டை முழுக்கவும் துளாவுவோம். அகதா.